வணக்கம் நண்பர்களை கண்ணு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய சனிப்பயிற்சி ஆளு இரண்டரை ஆண்டு காலத்துக்கு நீங்க எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்க எந்த மாதிரியான விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறீங்க இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம் நம்ம நன்மை தீமை ரெண்டுமே ரெண்டு மடங்கா வழங்கக்கூடியவர்தான் நீரிய நிலைநாட்டக்கூடியவரா இருக்கக்கூடிய சனி பகவான்னு சொல்லலாம் அந்த வகையில் கண்டக சனியா தொடர இருக்கக்கூடிய கண்ணீர் ராசி அன்றவர்களுக்கு நீங்க எப்படிப்பட்ட பழங்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் கண்டக சனி காலம்னாலே இந்த விஷயத்தை நீங்க கடைபிடிச்சிட்டு இருந்தாலும் போதும் குடும்ப வாழ்க்கையில அமைதி காக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம் சாதாரணமா பேசுகிற பேச்சு கூட தேவையில்லாத வீண் பிரச்சனையாக தான் முடியும் அதனால் பேசுகிற பேச்சுலயே நீங்கள் கொஞ்சம் இந்த நேரம் கவனமாக தான் இருக்கணும் எடுத்துரிஞ்சு பேசுகிறது கோபப்பட்டு பேசுகிறது இது எல்லாமே வேண்டாம் கோபம் இந்த நேரம் அதிகமாக தான் வெளிப்படும் ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்கள் கண்டுன்னு சொன்னாலே இந்த கழுத்து பகுதியை தான் குறிக்கும் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கழுத்தை நெருக்கிற அளவுக்குங்கிறது குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படும் சொல்லலாம் கண்டகசனி காலனால என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படும்னா உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் எதிராக செயல்பட ஆரம்பிப்பாங்க இதனால நிறைய மனஸ்தாபம் மனசுல ஒரு ஏகப்பட்ட வழிகளை நீங்க சந்திக்கிற மாதிரிதான் சொல்லலாம் இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படாம இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறது நல்லது தொடர்ந்து நீங்க பேச்சு வார்த்தையில கவனமா இருக்கிறது நல்லது அதே மாதிரி இந்த அலர்ஜி இந்த ஹார்மோன் தொந்தரவு தும்மல் காது மூக்கு மாதிரியான இடங்களில் பிரச்சனை ஒத்த தலைவலி மாதிரியான பிரச்சனை தான் ஏற்படும் பெரிய பாதிப்பு தராதுன்னு சொல்லலாம் சனி பகவான் வழிபாடு செய்ய பாருங்க தர்ம காரியங்களும் ஈடுபட்டு வர பாருங்க இதனால நல்ல பலன் கிடைக்கும் சனி பகவானுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த சனி பயிற்சி நடந்தாலும் சரி கடினமான உழைப்பு கொடுக்கக்கூடியவரை எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தி மாட்டார் அதே மாதிரி தர்ம காரியங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு சனி பகவான் பாதிப்பை குறைய வைப்பாருன்னு சொல்லலாம் ஏழை இழிவுங்க மாற்றுத்திறனாளிகள் திருநங்கைகள் குறிப்பா உடல் ஊனமிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்யறப்ப நிச்சயம் நல்ல மாற்றங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும்னு சொல்லலாம் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா எப்பயுமே நல்லா படிக்கிற பிள்ளைங்க இந்த நேரம் படிப்புல கொஞ்சம் மந்தம் ஆவாங்க வேலை தேடிட்டு இருக்கிறவங்களா இருந்தா வேலை உடனடியாக கிடைக்காது வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்குமே ஒரு வேலை செய்யற இடத்துல சாதகமா இருக்காது சின்ன சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் இது எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்க நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே சாதகம்தான் திருமணம் நடக்கிறதுல எடுத்தெடுப்புல வெற்றி கிடைக்காது தாமதத்தை ஏற்படுத்திதான் உங்களுக்கு நல்ல காரியம் நடக்கும் எடுக்கிற காரியங்கள்ல நடுவுறதுல ஆரம்பத்துல தடையை ஏற்படுத்தும் அதுலுமே வயசானவங்களா இருந்தா கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமா இருக்க பாருங்க இந்த நேரத்துல நீங்க இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரே விஷயம் எந்த செயலு செய்யறதுக்கு முன்னாடி முன்னாடி பின்னாடி வரக்கூடியதை யோசிச்சு செய்யணும் உங்களுக்கு நல்ல பலன் நிச்சயமே கிடைக்கும் பெரும்பாலுமே எல்லாருக்குமே இந்த மாதிரி அமைஞ்சதுல ஒவ்வொருத்தரோட ஜாதக அமைப்பு பொறுத்து தான் எப்படின்னு சொல்லலாம் மேலுமே கண்ணு ராசி என்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும் விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்க கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி தாராளமா தொலைபேசி மூலயமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் சனி பகவான் பொறுத்த வரைக்குமே கண்ணு ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் சனி பகவான் அதுவையே அமைஞ்சிருக்கிறாரு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வந்து உட்கார்றப்ப இதை கண்டக என்ன சொல்லுவாங்க பொதுவாக ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்ப கொடுக்கக்கூடிய விஷயங்கள் பாதகமான பலன் பொறுத்த வரைக்குமே எப்படின்னும்னா இந்த நேரம் உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது ராசி அதிபதி புதன் இந்த சனின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்பு கிரகமா வரதால தொடர்ந்து உங்களுக்கு நூதனமான பல விஷயங்கள் செஞ்சு நல்ல மாற்றத்தையும் பெற போறீங்க ரொம்ப வேகமாக செயல்பட போறீங்கன்னு சொல்லலாம் கொஞ்சம் சோம்பேறு தானே இருக்கிற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய காலம் கொஞ்சம் மெதுமெதுவா ஒரு நல்ல காலகட்டம் உங்களுக்கு ஏற்படும் சனி பகவான் குருவோட நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கிறப்ப இந்த வீடு வாகன விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படும் எதனால பிரச்சனை வருதுனே தான் குழம்பு வைங்க கொஞ்சம் இந்த நேரம் கவனமா இருங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பொருட்கள் உங்க உடைமைகளை கவனமாக இருக்கணும் வயசு தான் இந்த நேரம் உங்களுக்கு உங்களுக்கும் சரி உங்க தாய்க்கும் சரி கொஞ்சம் உடல்நல பிரச்சனை வேலையில பணியிட மாற்றம் மாதிரி ஏற்படலாம் கண்ணீர் ராசிக்காரங்களுக்கு இந்த இளம் வயதில் இருந்தால் காதல் கைக்குடி வரக்கூடிய நேரம் வேலை மாற்றம் மாதிரியான விஷயங்களையும் ஏற்படனே சொல்லலாம் வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கிறது உங்களுக்கு வேலைக்கு வேலை கிடைக்கிறது வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இதெல்லாமே நடக்கும் புதுசா வேலை புதுசா வியாபாரம் தொடங்குவீங்க இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே இந்த வெளியாட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள விடுறதை தவிர்க்க பாருங்க உங்க குடும்ப வாழ்க்கையும் மூன்றாம் நபர் நபர்கிட்ட நீங்க பகிர்ந்துக்கிறது வேண்டாம் வருமானம் சிறப்பாக இருக்கும் ஆனால் அலைச்சல் அதிகமாக இருக்கும் சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் செய்கிறப்ப உங்களுக்கு குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருந்துக்கணும் கடை ஏதாவது வாங்கினா அதனால் புரோஜனமா இருக்குதான்னு யோசித்து பார்த்துட்டு வாங்குங்க உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சின்ன சின்ன பாதிப்பு இந்த ஆர்த்தோ அடிவேறு கேஸ்டிக் பிரச்சனை ஒற்றை தலைவலி மாதிரி ஏற்படலாம் வியாபார ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாட்டம் தான் ஆனா கூட்டாளிகள் விஷயத்தில் எதுவுமே நம்பி இறங்க முடியாது வேலையில எதிர்பாராத சங்கடம் கொஞ்சம் அப்பப்ப வந்து போகும் சனி பகவான் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யறப்ப நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் முடங்கிடாமல் பார்த்துக்குங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சிங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும் தொழில் ஜீவனம் வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான பயன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையோ ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால தந்தையோட உடல்நல உத்தியோகத்தில் கவனமா இருங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் இடம் வாங்குறது வீடு மன வெளிநாட்டு பயணம் முதலீடு கடன் வாங்குறதுல ஆரம்பத்துல நீங்க மாட்டம்தான் அதே மாதிரி தேவையான விஷயத்த மட்டும் இந்த நேரம் எடுத்து ஆலோசனை தர வரலாம் ஆனா உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் செய்யறது நல்லது பெரும்பாலும் இந்த நேரம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது பெரும்பாலுமே வயசு வித்தியாசம் தான் திருமணம் நடக்கும் மாணவர்களுக்கும் இந்த நேரம் நீங்க வேகமா இருக்க பாருங்க விவேகமா செயல்பட பாருங்க எதுவுமே நாளைக்கு பார்த்துக்கலாம்னு நீங்க தள்ளி வைக்கிறது வேண்டாம் பெண்களுக்கு திருமண விஷயத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது ஆனா வரண் நீங்க தேர்ந்தெடுக்கிறதுல கவனமா இருந்துக்கணும் ராசி அதிபதி புதனா அமைஞ்சிருக்கிறதாலே இந்த நேரம் மகாவிஷ்ணு வழிபாடு செய்ய பாருங்க பெருமாள் கோவிலுக்கு அடிக்கடி வழிபாடு செய்யறது நல்லது அதே மாதிரி ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாதிப்பை குறையதா வைப்பார் மாற்றுத்திறனாளி துப்புரவு பணியாளர்கள் முதியவங்க கணவன இழந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறப்ப ஒரு நூத்துக்கு அறுபது சதவீதமாவது நீங்க நன்மையான பலனை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இந்த காலத்துல இருந்து உங்களுக்கு தொடங்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லலாம் அதே மாதிரி அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம் எடுக்கிறீங்கன்னா இந்த நேரம் ஆரம்பத்தில இருந்தே திட்டமிடல் சரியா இருந்தா ஆதாயம் சிறப்பா இருக்கும் திடீர் அதிர்ஷ்டமாக பெரிய பதவி எல்லாமே தேடி வர வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு இந்த வீடு வாகனம் சம்பந்தமா ஒரு சுப வரையும் உண்டாகலாம் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கூட்டு தொழில் மாதிரியான விஷயம் தொடங்காதீங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வட்டிக்கு பணம் வாங்கி தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் கஷ்டமான நேரத்துல நண்பர்கள் மூலமா உதவி கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது எப்போதுமே இஷ்ட தெய்வத்தை நீங்க வணங்கிட்டு வர்றது நல்லது வீட்டுல ரெண்டு நேரமும் தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க அப்படி தீபம் ஏத்துறப்ப உங்க குழு தெய்வத்தை நினைச்சு நீங்க தீபம் ஏத்துறது நல்லது ஏன்னா என்ன தெய்வத்தை நினைச்சு நாம தீபம் ஏற்றுறமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறது உண்மை அதனால நீங்க தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறப்ப குல தெய்வத்தை மனதார நினைச்சு நீங்க தெய்வ ஏத்துங்க நிச்சயம் நில மாற்றம் தான் கண்ணு ராசியில அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே குடும்பம் வேலைன்னு ஒரே சமயத்துல ரெண்டையும் சமாளிக்கிறதுக்குள்ள படாத படப்பட வேண்டியதா தான் இருக்கும் உடல் நலத்துல கவனமா இருக்கிறது நல்லது மனசுல திடீர்னு தேவையில்லாத பாயும் எதிர்காலத்தை பத்தனை சிந்தனை வரலாம் இந்த நேரத்துல கொஞ்சம் திட்டமிடல் சரியா இருந்துட்டா எல்லாமே தான் முடியும் பெரிய அளவுல பாதிப்பு தராது பேசுறப்ப வார்த்தை கொஞ்சம் பார்த்து பேசுங்க அவ்வளவுதான் கண்ணுராசில சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல யாருமே பகச்சிக்க வேண்டாம் யாரை நம்பி எதுவும் பேசுகிறது வேண்டாம் உங்க வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு இருக்கிறது நல்லது எதிர்பார்க்கக்கூடிய கூட இடமாற்றம் கிடைக்கும் பணத்தை சரியா கையால தெரிஞ்சிருக்கணும் அதுதான் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் பொதுவாக பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கண்ணீராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் இந்த எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் லாபகரமா அமைய வாய்ப்பு இருக்குது வேலையில கொஞ்சம் கூடுதல் பொறுப்பு தேவைப்பட அவ்வளவுதான் அடிக்கடி லீவ் போடுறது விடுப்புல போகிறது இல்லாம வேண்டாம் உயிர் அதிகாரிகள் மா இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் முன்ன மாதிரி இருந்துக்க மாட்டாங்க கொஞ்சம் அதிகமா உரிமை எடுத்து பேச வேண்டாம் கவனமா இருந்துக்கோங்க எதிர்பாராத இடமாற்றம் திடீர்னு உண்டாகலாம் ஒப்பந்தம் மாதிரியான விஷயங்கள் நிறைய ஏற்பட வாய்ப்பு இருக்குது எந்த இடத்துலையுமே கோபத்தை கொஞ்சம் தவிர்க்கணும் இது கண்டக சனி காணுங்கிறதால பொறுமையை கத்து தரக்கூடியவராக தான் இந்த நேரம் சனி பகவான் உங்களுக்கு இருக்க போகிறாருன்னு சொல்லலாம் சனி பகவான் உங்க ராசிக்கு நான்கு ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை செய்யறதால உங்க ராசியும் பார்க்குறதால யோசிக்காம எதையும் முடிவெடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படாதீங்க ரொம்ப முக்கியமா வேலையை விட்டுட்டு புது வேலை தொடங்கணுங்கிற எண்ணம் இந்த நேரம் வேண்டாம் இருக்கிற வேலையில இருந்துக்கிட்டே புதிய முயற்சி செய்ய பாருங்க சனி பகவான் உங்க ராசிக்கு நான்காம் வீட்டை பார்க்குறதால வீடு வாகனம் பராமரிப்பு செலவு எல்லாமே இந்த காலத்தில் அதிகமா தான் இருக்கும் சொந்த பந்தங்களோட உண்மையான முகம் என்னங்கிறது இந்த காலத்தில் தான் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க சனி பகவான் உங்க ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறதால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மனசில் இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்துங்க பகட்டுக்காக வீண் செலவு செஞ்சு மாட்டிக்காதீங்க குடும்பத்துல இந்த நேரம் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்குறது நல்லது குலதெய்வ வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சுபகாரிய தடை எல்லாமே நீங்கும் முடிஞ்சா இந்த நேரம் எட்டு நல்ல தெய்வம் சனிக்கிழமையான செஞ்சுட்டு வர பாருங்க அன்னதானம் செய்யுங்க தானத்தே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க இதனால எப்படியாப்பட்ட கெடுபலனா இருந்தாலும் அது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது நிச்சயம் குடும்பத்திலுமே ஒரு சந்தோஷம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துல பிற்பகுதி காலங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இறுதி கட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வந்து சேர்ந்துடும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு வெளிநாடு போகக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம் ஆன்மீக எண்ணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் புதிய முதலீடுகளை ஈடுபடுவீங்க வருங்காலத்தை வளமா மாத்திக்குவீங்க பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை இருந்தாலும் அது தன்னால சரியாகும் கெட்டவங்க நல்லவங்க இதெல்லாம் யார் யாரும் கண்டுபிடிச்சிருவீங்க தீயவங்களை விட்டு விலகிருவீங்க அதே நேரம் இளைய சகோதர வகையில் சின்ன சின்ன சண்டை சில சலப்பு இருக்காது விட்டு கொடுத்து போனீங்கன்னா பெரிய அளவுல பாதிப்பு தராது தொழிலுமே நல்ல மாற்றம் வருமானம் சிறப்பா இருக்குது வீண் பிள்ளையே சுமந்த உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் தான் ஏற்படும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் இந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது உங்க பேச்சில் மட்டும்தான் இந்த நேரம் இந்த ரெண்டரை ஆண்டு காலத்துக்கு நீங்க கவனமாக இருந்துக்கணும் வியாபாரி ரீதியா இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டிங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம் தான் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பேர் புகழ் கண்டிப்பா வந்தடையும் உங்களை உங்களை தேடி பதவி வரும்னு சொல்லலாம் உங்க கடமையில் நீங்க சரிவர இந்த நேரம் செஞ்சுக்கணும் தொண்டர்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது யாரையும் பகச்சிக்காம இருக்க பாருங்க கலைத்துறையை சார்ந்திருக்க கூடவங்களுக்கு புகழ் பாராட்ட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது நிறைய வாய்ப்பு தேடி வரும் பொறுப்பா நடந்துகிட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல தான் பெண்களுக்கு குடும்பத்துல இந்த நேரம் சந்தோஷம் அதிகரிக்கும் உற்றார் உறவினர் எல்லாரும் உங்களை அணுகி பயன்பெறுவாங்க சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அடிக்கடி ஆலை வழிபாடு செய்யுங்க நேர்மறை சிந்தனை அதிகமா இருந்தாவே எல்லாமே சாதகம் தான் மாணவர்களுக்கு நினைவாற்றல் திறன் பெருக்கக்கூடிய ஒரு பயிற்சி செய்யறது நல்லது யோகா தியானம் மாதிரியான விஷயங்கள் செய்ய பாருங்க நல்ல மதிப்பெண் பெறுவீங்க உரிய நேரத்தில் அன்னிக்கான பாடங்கள்ல அன்னன்னிக்க படிச்சுட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல தான் விளையாட்டு துறையில் ஈடுபட்டா கூட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது அதே நேரம் நண்பர்கள் வகையில் எச்சரிக்கையா இருந்துக்கணும் மற்றபடி கண்ணு ராசி அன்பர்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க கவனம் செலுத்திட்டு இருந்தீங்கன்னா நல்ல